வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. 2026 புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது 16 வயசுலேருந்து 95 வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த 2026 கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், 12 ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ரிஷபராசி ராகு தசை. இந்த 2026 ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும்? ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ரிஷபராசி கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் சனி வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார். இன்னொன்று குரு வந்து 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார் 2026. மற்ற கிரகங்கள் வந்து ராகு கேதுவெல்லாம் நிலையாக இருக்கும். இந்த வருட கடைசியில் தான் ராகு கேது பயிற்சி ஆகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ராகு தசை, அதாவது ரிஷபராசியில் யார் யாருக்கெல்லாம் ராகு தசை நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? இந்த ராகு தசை அப்படிங்கிறது எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். இந்த 3 நட்சத்திரக்காரர்கள், அதாவது ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயசில் இந்த ராகு தசை அப்படிங்கிறது வரும்? கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 20 வயசுலேருந்து 38 வயசு வரைக்கும். இது எப்படி அப்படின்னாக்கா 3 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் எடுத்துட்டா கூட 3 + 10, அதன் பிறகு சந்திர தசை 13 வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். சந்திர தசைக்கு பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. அப்போ 13 + 7 20. 20 வயசுலேருந்து ஷார்ப்பாக 38 வயசு வரைக்கும் முன்ன பின்ன ஒரு வருடம் வரலாம், உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. அப்போ 38 வயசு வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தசை அப்படிங்கிறது வரும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இது சந்திர மகா தசை. அதாவது இந்த 10 வருடத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கும், சென்ற பகுதியில் நான் எடுத்துக்கிறேன். 5 வருடங்கள் இருந்துச்சுனாக்கா அதன் பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 5 + 7 12. 12 வயசுக்கு பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 12 + 18னா 30. 30 வயசு வரைக்கும் ராகு தசை வரும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி இருப்புக்கள் 3 வருடம் இருக்கலாம், 9 வருடங்கள் கூட இருக்கலாம், உங்கள் ஜாதகத்தை பொறுத்து. ஒரு சிலருக்கு வந்து அந்த ராகு தசை 33 வயசு வரைக்கும் கூட வரலாம். அதே மாதிரி 26, 27 வயசுல கூட இந்த ராகு தசை அப்படிங்கிறது முடிவுக்கு வரலாம்.
அது உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை வச்சு நீங்கள் பார்த்துங்க. ஆக மொத்தத்தில் 18 வருடங்கள் இந்த ராகு தசை என்ன செய்யும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு. மிருகசீடத்துக்கு வந்து ஆரம்ப தசை வந்து செவ்வாய் தசை. இந்த ஆரம்ப தசை இருக்கு இல்லையா, செவ்வாயோட தசையில் இதில் 2 பாதங்கள் தான் இருக்கும். அப்போது 6 வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் எடுத்துட்டா கூட ப்ளஸ் வந்து 18 அப்படின்னா 24 வயசு வரைக்கும் உங்களுக்கு இந்த ராகு தசையோட நடப்பு வந்துடும், முடிவு வந்துடும். 24 வயசுக்குள்ளே முடிஞ்சிடும். படிக்கிற காலகட்டத்தில் எப்படி இருக்கும்? முதல்ல படிக்கிற காலகட்டத்திலேருந்து போவோம். ஏன்னா 2026 நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு ராசிக்கு சொல்லலாம். இதை தசைக்கு தனித்தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன், அவ்வளோதான். இந்த ராகு தசை இப்போ 16 வயசுலேருந்து ஒரு 20 22 வயசு வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில், 22லேருந்து 38 வரைக்கும் நான் தனியாக சொல்கிறேன். இப்போ படிக்கிற காலகட்டத்தில் ராகு தசை வந்தால், ஏன்னா பின்னாடி வரக்கூடிய 6 வருடத்தில் இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மனசஞ்சலங்களை கொடுக்கலாம். ஒரு சில பேர் வந்து, ஏன்னா இப்போ ஏழரை சனி கிடையாது, உங்களுக்கு அஷ்டம சனி கிடையாது, சனியோட டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. இருந்தாலும் சனியோட டிஸ்டர்பன்ஸ் எது அப்படின்னாக்கா பார்வை. இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி உங்கள் ராசியை பார்க்குறார். இந்த ராசியில் சந்திரன் தான் இருப்பார். நீங்கள் ரிஷபராசினாக்கா சந்திரன் தான் இருப்பார். அப்போ தசா நடத்தக்கூடிய கிரகம் சந்திரன் கிடையாது, சின்ன வயசுலேயே போயிடும். ஆனால் இந்த ராசியில் தசா நடத்தக்கூடிய கிரகம் ராகு இருந்தால், இது வந்து சுக்கிரனோட வீடு இல்லையா? இப்போ வந்து சுக்கிர தசை மாதிரி இருக்கு. அது வந்து சுக்கிரன் என்ன பலன்களை கொடுக்கணுமோ அந்த பலன்களை தான் கொடுக்கும். அதாவது சனி பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல இந்த ராகு பகவான் இருந்தால், அப்படி இல்லைன்னாக்கா ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் இருந்தால் இந்த தசை அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனைகளில் கொடுக்கும், டிஸ்டர்ப் பண்ணும் சனி. ஏன்னா ஏழரை சனி மாதிரி இருக்கும். ஏழரை சனி இல்லை, ஏழரை சனியில் என்ன மாதிரியான மனசஞ்சலங்கள் வருமோ அந்த மனசஞ்சலங்கள் வரும். ஏன்னா ராகு வந்து இருக்கிற இடத்த பொறுத்துன்னு வச்சுக்கலாம். இப்போ சுக்கிரனோட வீடு அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சு பெருசாக உங்களுக்கு அந்தளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. அந்த வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானங்களில், இந்த ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் படிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்க. ஒரு சில டைமில் வந்து இப்போ அந்த சனி பயிற்சி வந்துச்சு இல்லையா, அந்த மீனராசிக்கு பிறகு மீனராசிக்கு வந்துச்சு இல்லையா சனி, அதுலேருந்தே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்க. அதனால் இது வந்து இது மாதிரியான மனநிலைகளை கொடுத்துருந்தால் எல்லாம் சரியாயிடும். சும்மா வரும்போது தான் அப்படி ஒரு ஒரு இது ஒரு ஸ்ட்ரகிள் கொடுக்கும் சனி. படிப்பு ரீதியாக பரவாயில்ல. இன்னொன்று வெளிநாடு போகிற யோகத்தெல்லாம் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு வெளிநாடு மேல் படிப்பு அது மாதிரி, இல்லை வேலை முடிச்சுட்டு, அதாவது வேலை படிப்புக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னாக்கா வெளிநாடு போகலாம். படிப்பு முடிச்சுட்டு வெளிநாடு வேலை வாய்ப்பு தேடினீங்கன்னாக்கா இப்போ கிடைக்கும். இந்த வருஷத்தில் கன்ஃபார்மாக கிடைக்கும். இந்த வருஷத்தில் ஏதோ ஒரு மாதத்தில் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்பு. ஏன்னா ரோகிணி நட்சத்திரம் இருக்காங்க.
சந்திரனோட நட்சத்திரம், சந்திரனோட இருக்கிறாரு. ஏன்னா இந்த இடத்துல இருந்தால், இல்லை இந்த வீட்டு அதிபதியோட இந்த வீட்டில் அந்த கிரகங்கள், அதாவது ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் இது மாதிரி இருந்தால், ஏன்னா பார்வைப்படக்கூடிய இடங்கள்லாம் ராகு சம்மந்தப்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைலாம் கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட மேல் படிப்பு படிக்க ட்ரை பண்ணலாம். இது வரைக்கும் முயற்சி பண்ணி உங்களுக்கு நிறைய தடைகளாக இருந்துச்சுனாக்கா 2025 ஜூலை மாதத்துலேருந்து நிறைய பேருக்கு தடைகளை கொடுத்துருக்கு. அதெல்லாம் வந்து நிவர்த்தியாகும். படிப்பில் ஒரு சில பேருக்கு டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுனாக்கா இப்போ கிளியர் ஆகிடும். ஏன்னா அந்த சனி பார்க்கக்கூடிய இடத்துல உங்கள் ராசி, ஏன்னா மனசை பார்க்குறாருன்னு வச்சுங்களேன், இப்போ சந்திரனை பார்க்குறாருன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆயிருக்குமே தவிர பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. நீங்கள் நல்லாயிருக்கும், நீங்கள் அதை தவிர்த்து பயப்பட தேவையில்லை. அப்படி இருந்தால் கூட என்னதான் இருந்தாலும் படிக்கிற காலகட்டத்தில் நீங்கள் படிச்சிடுறது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் அவயோக தசைகள் பின்னாடி இருக்கக்கூடிய தசைகள் ரொம்ப பாதிப்புகள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஏன்னா ஜாதகப்படி பார்த்தா தான் சொல்ல முடியும். ஒரு தசை நல்லாயிருக்கும், ஒரு தசை ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதாவது ஜாதகம் பார்க்குறவங்க கேட்டால் தெரியும், இந்த தசையில் நான் நல்லா சம்பாதிச்சேன், வேலை செட்டில் சூப்பராக இருந்தது சார், ஆனால் அடுத்த வரக்கூடிய தசையில் அதுக்கு அடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் இப்படின்னு அந்த தசையை பற்றி நிறைய நம்ம சொல்லலாம். எல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, இதெல்லாம் வந்து நல்லா இருந்திருப்பீங்க அப்படின்னு ஆமான்னுவாங்க. ஏன்னா அந்த தசைக்கு ஒரு பலன். இது எல்லாருமே வந்து மேலே இருக்க முடியாது, எல்லாருமே கீழே இருக்க முடியாது. ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்கிறாங்கனாக்கா திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு நிலைமைக்கு வருவாங்க. ரொம்ப நல்லா இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு கூட போகலாம். எது எப்படி இருந்தாலும் அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வயது காலகட்டத்தில் படிச்சிறது நல்லது. இந்த 16லேருந்து 20, 22 வரைக்கும் உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. இதில் தான் உங்களுடைய லைஃப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். படிச்சிருங்க. நிறைய வெப்சைட் இருக்குது படிப்பு சம்மந்தமாக. உங்களுக்கு என்ன தேவையோ ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்கலாம் கூடனாக்கா அது சம்மந்தமாக ஒரு டீட்டெயில் நீங்கள் போட்டிங்கனாக்கா எல்லாமே வந்துடும் நெட்டில். அந்த அளவுக்கு வந்து இருக்குது, நம்ம கையிலே இருக்குது உலகமே. அதனால் படிச்சிடுறது நல்லது. ஏன்னா படித்தவங்களும் கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பின்னாடி வரக்கூடிய அவயோக தசைகள், ரொம்ப கஷ்டப்படக்கூடிய தசைகள், அது உங்களை இந்த படிப்புங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த படிப்பு மூலிமா அந்த பொருளாதாரம் இல்லைன்னா ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், அதெல்லாம் வந்து உங்களை வந்து தாங்கி பிடிச்சிக்கும், பின்னாடி கஷ்டம் வராமல் பார்த்துக்கும். அதனால் நீங்கள் படிச்சிடுறது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தசை எப்படி இருந்தாலும் சரி. மற்றபடி தசை அப்படின்னு பார்த்தாக்கா ராகு தசைக்கு உங்களுக்கு இந்த வருடத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே இருக்கும். இப்போ 22 வயசுக்கு மேலே இப்போ படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய இடத்துல இருப்பீங்க. வேலை வாய்ப்புங்கிறது சிறப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும், உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. 11ஆம் இடத்துல சனி, ஏன்னா 11ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு. எனக்கு வந்து வேலை சரியாக அமையலை அப்படின்னாக்கா நான் சொன்ன மாதிரியே இந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் அவயோக கிரகமாக இருந்தால் வேலை வந்து உங்களுக்கு சரியாக அமையாது.
வேலையில் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். இன்னொன்று, ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், 4 கூடையவர்னாக்கா இந்த ராசிக்கு வந்து சூரியன், அவர் ஆட்சி உச்சத்தில் இருந்தால் பரவாயில்ல. இப்போ 4ஆம் இடத்துலயே வந்து சூரிய பகவான் இருந்தாலும், இல்லை அவர் வந்து மேஷ ராசியில் உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பு தான். 12ஆம் இடத்துல உச்சமாயிடுவார். இருந்தாலும் வேலை ரீதியாக, மற்றபடி தசை எப்படி இருக்கோ அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனால் வேலைங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் உங்கள் லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் நல்லான்ட்டாரு, நல்லா ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு, பரவாயில்ல அப்படின்னாக்கா இப்போல்லாம் நல்லபடியாக போயிடும். என்னதான் இருந்தாலும் அந்த ஏழரை சனி வரும்போது தான் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். இது இப்போ கிடையாது. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு, நிறைய பேர் இப்போ ரிஷபராசிக்கெல்லாம் நல்லா இருக்குது, குரு பயிற்சி நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட, இன்னொன்று சனி பயிற்சி 11ல் இருக்குது, உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுப்பாருன்னு சொன்னால் கூட நிறைய பேர் கஷ்டப்பட்டுன்னு வராங்க. அதுக்கு உண்டான காரணம் அப்படின்னாக்கா, இதே லக்கணமாக வந்தாலும் சரி, இந்த ராசிக்கு, அதாவது பொதுவாக ராசிக்கு தான் சொல்ல முடியும், லக்கணத்துக்கு நீங்கள் பொதுவாக பார்த்துங்க உங்கள் சுய ஜாதகத்தை. என்னன்னா, அந்த ராகு பகவான் இருக்கக்கூடாத இடம்னாக்கா இந்த ராசிக்கு நன்மை செய்யாத வீடுகளில் இருக்கக்கூடாது. இந்த ராசிக்கு நன்மை செய்யாத வீடு எது அப்படின்னாக்கா சூரிய சந்திர லக்னங்கள். அந்த லக்கணத்திலேயோ இல்லை அந்த வீட்லேயோ அந்த இடத்துல வந்து இந்த ராகு பகவான் இருக்கக்கூடாது. அதாவது அந்த லக்கணத்துக்கு இல்லை, அந்த லக்கணமாக வந்தீங்கனாலும் இந்த தசங்கிறது அந்த வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த ராகு தசங்கிறது நல்லா இருக்கும். அந்த ராசியில இருக்காருன்னு வச்சுங்களேன், இப்போ வீடு கொடுத்த கிரகமும் சரியில்லைன்னு வச்சுங்களேன், அதாவது உங்கள் ராசி இப்போ வந்து ரிஷப ராசி, இதுக்கு ராகு தசை நடக்குது, சூரியனோட வீட்டில் இருக்கிறாரு இந்த ராகு பகவான், இல்லை சந்திரனோட வீட்டில் இருக்கிறாரு. இது மாதிரியான இடங்கள்ல இருந்து அந்த வீடு கொடுத்த கிரகம் சந்திரனும் சூரியனும் அந்த ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுன்னா, இல்லை கூடவே இருந்தால் கூட கொஞ்சம் ப்ராப்ளம் தான். ஏன்னா சந்திரன் வந்து இந்த வீட்டில் இருப்பார், இந்த வீட்டில் உச்சமாயிடுவார். அப்போது அந்த ராகு தசை அப்படிங்கிறது என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே இருக்கும். ராகு தசை ஒரு வேலையை கொடுக்கும், அந்த வேலையில் வந்து பிரச்சனை கொடுக்கும், வேலையில் ஸ்ட்ரகிள் கொடுக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, வெளிநாடு எல்லாம் போயிட்டீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும், நல்ல சம்பாத்தியம் அது மாதிரி வந்துடும். ராகு ப்ளஸ் சந்திரன் அது மாதிரி சந்திரனோட வீட்டில் இருந்தால், அதாவது ராகு ப்ளஸ் சந்திரனாக்கா ராகு வந்து சந்திரனோட வீட்டில் இருந்தால் சந்திரன் மாதிரியே, இது சந்திரன் உச்சமாயிட்டார் அப்படின்னாக்கா உங்களுக்கு வருமான வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துட்டு நான் திருமண வாழ்க்கை அது வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்து ஏதாவது ஒன்று வீக்காக இருக்குது அப்படின்னாக்கா செவ்வாய் சுக்கிரன் இது மாதிரி குரு ஏதாவது மைனஸில் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அப்போ திருமணம் லேட்டாகும். அப்படி இல்லைனாக்கா திருமணத்தில் பிரச்சனை வரும், ஏதோ ஒரு பிரச்சனை தான் வைக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து இந்த ராசிக்கு ஆகாத இடம் அது. அதுக்குண்டானதை இந்த ராகு பகவான் செய்யணும் அப்படின்னாக்கா கஷ்டத்தை கொடுக்கும். அது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு என்னென்னலாம் ப்ராப்ளம் இருக்கோ அது வந்து இந்த ஜாதகத்தில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கிரகத்தை சனி பார்க்கும்போது பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ சனி பார்க்கக்கூடிய இடத்துல அந்த வீடு கொடுத்த கிரகம் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதாவது ராகு தசை அப்படிங்கிறது சந்திரனோட வீடு, சூரியனோட வீடு. இன்னொன்று சனியோட வீட்டில் இருந்தால் கூட இப்போ பரவாயில்ல, இப்போ பிரச்சனை வராது. சனியோட வீட்டில் இருந்தாலும் அது வந்து ஏழரை சனி வரும்போது தான் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஆனால் 26, 27 வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த ராகு தசையை பொறுத்த வரைக்கும். அதாவது வேலை வாய்ப்பு. ஏன்னா பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க, பாசிட்டிவ் அப்படி கிடையாது. இது வந்து தசாபுத்தி பலன்கள். ஏன்னா பாசிட்டிவ் வைப் கொடுக்குறாரு, அதோட நல்ல மோட்டிவாக ஸ்பீச் கொடுக்குறாரு அப்படின்றதெல்லாம் வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும்னா இது ராகு தசை, நிறைய டீட்டெயில் இருக்குது. ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம், அந்த நட்சத்திராதிபதி கூட சேர்ந்த கிரகம். ஏன்னா எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுன்னு இல்லை, ஒரு சில பேர் அரசியலில் இருப்பாங்க, அரசாங்கத்துறையில் இருப்பாங்க, அரசு வேலை கிடைச்சிருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே நிறைய டீட்டெயில் இருக்குது ஜாதக ரீதியாக. அதை வந்து நம்ம இங்கே சொல்ல முடியாது. அதாவது அவ்வளோ டீட்டெயில் எடுத்தோம்னா டைம் ஆகிடும், நிறைய வீடியோ லென்த் ஆகிடும், யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால் வந்து சுருக்கமாக சொல்கிறேன். இது மாதிரி அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் ராகு பகவான் இருந்து தசை பண்ணிச்சுன்னா நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டே வரும். இதே யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருக்குது, இப்போ புதனோட வீட்டில் இருக்குது, இந்த ராசிக்கு இதே லக்கணமாக வந்துட்டீங்க, புதனோட வீட்டில் இருக்குது. அப்படி இல்லை இப்போ சனியோட வீட்டில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சுக்கிரனோட வீட்டில் இருந்தாலும் ஆறாம் அதிபதியாக வந்துடுவார். இது மாதிரி யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தாலும் அந்த யோகம் செய்யக்கூடிய கிரகம் ராகுக்கு மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் வேலையில் ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே இருக்கும். இது தொழிலுக்கும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா அந்த தொழிலில் வளர்ச்சி இருக்காது, ஏதோ வரவு செலவு அப்படி தான் போயிட்டுருக்கும், சேமிப்பு இருக்காது. அது மாதிரி நிறைய இந்த ராகு தசை அப்படிங்கிறது இருக்கும். எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னாக்கா இப்போ சனியோட பார்வை உங்கள் ராசிக்கு படுது, நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க, நிறைய குழப்பமாக இருக்கும், மனநிலை வந்து மாறிட்டே இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, புதுசாக வந்து எதனா தொழில் தொடங்கலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இப்படியே இருந்தால் எப்படி அப்படின்ற மாதிரி. ஏன்னா சந்திரன் இந்த ராசியை பார்க்கறதுனால சந்திரன் இருப்பாருங்க உங்கள் ராசிக்கு. அப்போது நிறைய குழப்பங்களை கொடுக்கும். ராகு தசை சரியில்லைன்னாக்கா நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்கும். நல்லா போகும், ஆனால் ஏழரை சனி பிரச்சனை கொடுத்துரும். ராகு தசை சரியாக இருந்தால் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து எம்ப்ளாய்க்கெல்லாம் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஓரளவுக்கு வேலை கிடச்சி வேலையில் ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. இன்னொன்று ஏற்கனவே ஒரு தொழில் போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா அந்த ராகு தசை நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ சனியோட வீட்டில் இருந்தாலும் சரி, புதனோட வீட்டில் இருந்தாலும் சரி, நல்லபடியாக போகும். ஆனால் ஏழரை சனி மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே கொடுக்காது. 2026 பொறுத்த வரைக்கும் சிறப்பு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா ராகு பகவான் வந்து திருமணத்தை கொடுத்துரும், குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும், எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியில் வந்து ஏதோ ஒரு வடு வைக்கும். அதாவது இதை நம்ம செய்யாமல் இருந்திருக்கலாம், இதை நம்ம பண்ணாமல் இருந்திருக்கலாம், இதை நம்ம பேசாமல் இருந்திருக்கலாம், இதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, மனசில் ஏதோ ஒரு வலியும் வேதனையும் கொடுத்துரும் ராகு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலையும் கொடுக்கும், வெளிநாடு சம்மந்தப்பட்ட சம்பாத்தியம் கொடுக்கும். இங்கே இருந்தால் கூட வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி, டாலரில் வருமானம் வர்றது, அது மாதிரி அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை, செவ்வாய் சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா, செவ்வாய் ஏதோ ஒரு இடத்துல சம்மந்தப்பட்டிருந்ததுனாக்கா அந்த ராகுக்கு அரசு வேலை இல்லை அரசியல் அதில் போயிட்டு கொஞ்சம் சாதனை பண்ணுறது. அது மாதிரி இந்த வருடத்தில் ராகு தசை நடக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
பெரும்பாலும் உங்கள் சுயஜாதக அடிப்படையில் ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் பலமாக இருக்கணும். நான் திரும்ப திரும்ப அதுதான் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஒன்று, கணவன் மனைவிக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிக்கிற வரைக்கும் எதையுமே பேச முடியாது, நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு தான் உங்களுக்கு ப்ராப்ளம் அதிகமாக கொடுக்கும். இப்போ ஏழரை சனி கிடையாது. ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் நெருக்கடிகள், ஒரு சில பேருக்கு வந்து பிரியக்கூடிய சூழ்நிலை அதெல்லாம் கொடுத்துச்சுனாக்கா ஏழரை சனிக்கு முன்னாடியே சேர்ந்துடலாம், சேர்ந்து வந்துடலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் நிரந்தரம் கிடையாது. உங்களுக்கு நிறைய கவலைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, வேலை ரீதியாக பிரச்சனைகள் இருக்குது, இல்லை தொழில் ரீதியாக பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து டோட்டலாக இந்த வருஷத்தில் கிளியர் ஆகிடும். அதாவது ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிட்டு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கொடுத்துருவார் சனி. சனியை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி, யோகாதிபதியோட பார்வை ராசிக்கு நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. அங்கே இருக்கக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, அது லக்ன அவயோகராகவோ இல்லை ராசிக்கு அவயோகராகவோ இருந்தால் கொஞ்சம் மனசை டிஸ்டர்ப் பண்ணும், அவ்வளோதான். மொத்தமாக கிளியர் ஆகிடும். டோட்டலாகவே பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு உங்களுக்கு நல்லாயிருக்கும். எம்ப்ளாயிக்கு வந்து நெகட்டிவாக சொல்கிறதுக்கு இல்லை, அந்த ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடத்தில் இருந்தீங்கன்னாக்கா அந்த ராகு தசையில், அதாவது ராகு தசை சுக்கிர புத்திக்கு பிறகு இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக ட்ராவல் பண்ணணும். ஏன்னா சுக்கிர புத்திக்கு பிறகு சுக்கிரனே 6ஆம் அதிபதியாக வந்துடுவார். அதே மாதிரி சூரியன் சந்திரன்லாம் அந்த புத்திகள் நல்லது செய்யாது செவ்வாய் வரைக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக ட்ராவல் பண்ணுறது நல்லது. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டும் நான் நெகட்டிவாக சொல்லியிருக்கிறேன். மற்றபடி எம்ப்ளாய்க்கு ஓகே, குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஓகே, மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிற நபர்களுக்கு ஓகே, வெளிநாடு சம்மந்தப்பட்ட நபர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கும். நன்றி.